Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரோதி ஆண்டு ஆனி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சோமையாகிய நானும் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் இந்த ஆனி மாத பலன்களை பற்றி வி விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வதற்காக வந்திருக்கின்றோம்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் பலன் பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி இந்த மாதம் பார்க்க போகிறது ஆனி மாதத்திற்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சொல்ல வர்றது எல்லாமே குறுகிய காலம், அதாகப்பட்டது ஆனி மாதம்னு முப்பத்தி ரெண்டு நாள். இந்த முப்பத்தி ரெண்டு நாளில் மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்குது. விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம மாசாந்திர பலன்கள் சொல்கிறோம். விரைவாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு சந்திரன், அதுக்கு அடுத்தது அங்காரகன் செவ்வாய், அதுக்கு அடுத்தது புதன், அதுக்கு அடுத்தது சுக்கிரன், அடுத்தது மாச கிரகமான சூரியன். இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம ஒவ்வொரு மாதமும் பலன் சொல்கிறோம். அதுபடி இந்த ட்ரிப்பு ஆனி மாதத்திற்கு என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஆனி மாதம் என்னைக்கு பிறக்குது அப்படின்னாக்க நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆனி மாதம் பிறக்கிறது ஆங்கில தேதிக்கு வந்து பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு பிறக்குது. அதுலேருந்து முப்பத்தி ரெண்டு நாள் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை வரையிலும் ஆனி மாதம் பிறக்குது. இப்போ இந்த ஆனி மாதத்தில் பிறக்கும்போது என்னென்ன விசேஷ தினங்கள் நம்ம எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு இந்துக்களை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விசேஷ தினங்களை கொண்டாடக்கூடியது. அதுபடி இந்த ஆனி மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா? ஆனி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஏழாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி. அன்னைக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆனி மாதம் பௌர்ணமி அப்படின்னாக்க என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க மிதுனத்தில் சூரியனும் சந்திரன் இருக்கிற இடம் தனுர்லையும் இருக்கிறது. அதாகப்பட்டது அமாவாசை அப்படின்னா சந்திரனும் சூரியனும் இணைஞ்சிருக்கிறது. சத சப்தமத்தில் வர்றது ஆனி மாசத்துல பிறக்கிறதுல நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, மூல நட்சத்திரம் அப்படின்னாக்கா ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படிம்பாங்க. அதில் பொறுத்தளவுக்கு இந்த ஆனி மாசத்துல மூல நட்சத்திரத்தில் பிறக்கிற பெண் குழந்தைகளுக்கு மூணு நாலு பாதத்துக்குள்ளவங்களுக்கு தான் சிக்கல், மற்றபடி பயப்பட வேண்டாம். மூல நட்சத்திரம் ஆணி ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் அதெல்லாம் கிடையாது. ஒன்று. அதுக்கு அடுத்தது சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி, அது ஆனி மாதம் பதினொன்றாம் தேதி பிறக்குது. அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கூர்ம ஜெயந்தியும் ஆணி கிருத்திகையும் பிறக்கிறது அப்படின்றது ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி. அதுக்கு சரியான ஆங்கில தேதி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிறக்குது.
அதுக்கு பொறுத்தவரைக்கும் அடுத்தது அமாவாசை. ஆனி மாசத்துல வர அமாவாசை விசேஷமான அமாவாசை. அது பிறக்கிறது தமிழ் தேதிக்கு இருபத்தொன்று, ஆங்கில தேதிக்கு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. இதுக்கு அடுத்தது மிக மிக முக்கியமானது அப்படின்றது ஆனி திருமஞ்சனம். ஒரு பொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க நடராஜருக்கு பொறுத்தளவுக்கு ஒரு வருடங்களுக்கு சற்றேறக்குறைய நாலு முறை தான் அபிஷேக தினம் நடக்கும். அதே போல் இந்த அபிஷேக தினம் அப்படின்றது ஆனி திருமஞ்சனம் அப்படின்றது ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்னாக்க பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மாலை உத்தர நட்சத்திரம். இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்க விசேஷமானது அப்படின்றது திருவெண்காடு. அந்த இடத்துல நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது என்ன திருவெண்காடுல உள்ள இவருக்கு மட்டும் அப்படின்னாக்க அங்கே உள்ள ஈஸ்வரன் ரொம்ப விசேஷமான ஈஸ்வரன், அது பண்ணுறாங்க. அப்போ இதை மாதிரி இந்த பொசிஷனில் இந்த அஞ்சு நல்ல நாட்களோட இந்த ஆணி பிறக்குது. சரி, இதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க ஆனி மாதத்தில் கிரக நிலவரம் நம்ம எல்லாமே பலன்கள் சொல்கிறது கோல்சாரம். இந்த காலகட்டங்களில் முப்பத்தி ரெண்டு நாளில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்றதை பார்த்துட்டு பார்ப்போம். பிறக்கும்போது மேஷத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கிர பகவானும், காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில கேது பகவானும், காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும், பன்னெண்டாம் இடமான மீனத்துல ராகுவும் கொண்ட நிலவரத்துல இந்த ஆனி மாதம் பிறக்குது. இந்த ஆனி மாசத்துல பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பயிற்சிகள் இருக்கு. ஆனி பன்னெண்டு புத பகவான் கடகத்துக்கு மாறுறாரு. அதே போல ஏழு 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 ரெண்டாயிரத்தி நாலு கடகத்துக்கு சுக்கிர பகவான் மாறுறாரு. பதினொன்று ஏழு ரிஷபத்துல செவ்வாய் பகவான் மாறுறாரு. அதே போல இந்த ஆனி அஞ்சாம் தேதி சனி பகவான் வக்ர ஆரம்பத்துல இருக்காரு. ஆனி மாசத்துல புதன் சுக்கிரன் இடம்பெயர்றாரு. அப்ப இந்த நாலு பெயர்ச்சிகள், இந்த நாலு கிரகங்கள் விரைவாக செல்லும் நாலு கிரகங்களை வச்சுதான் நம்ம எப்பொழுதுமே பலன் சொல்றோம். இப்ப இந்த ஆனி மாசத்துல பொறுத்தளவுக்கு எந்தெந்த ராசிக்கு சந்திராசிரம தினங்கள். சந்திராசிரம தினம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க கோச்சார சந்திரனுக்கு ஜனனச்சந்திரன் எட்டாம் இடத்துல வருது. அதாவது ஜனனச்சந்திரன் மாறாதவர், கோச்சார சந்திரன் மாறாது. எட்டாம் இடத்துல வரும்போது அவருடைய ஒளி மறையும். அப்ப இந்த சந்திராசிரம தினங்கள் என்னென்ன தினங்கள் அப்படின்றது விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவோம். அந்த காலகட்டங்களில் சுபகாரியங்களை தவிர்க்கணும் அப்படின்றதையும் பற்றி டீட்டெயிலாக சொல்லுவோம். இதை தவிர உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் என்னென்ன கோயிலுக்கு போயிட்டு எளிய பரிகாரம். ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னாக்க தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் ப்ராப்ளமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த விரைவாக செல்லும் கிரகங்கள்னால ஏற்படக்கூடிய தோஷங்கள் நற்பலன்கள் கிடைக்காம அது தள்ளி போகுது அப்படின்னாக்க அதற்கு உண்டான எளிய பரிகாரங்கள், ஆலய வழிபாடு மற்றும் மூல மந்திரங்கள் எல்லாமே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல போகிறோம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஆனி மாசத்துல என்னென்ன பலன்கள் அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போமா? அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, நம்ம ஒவ்வொரு மாதமும் பலன் பார்க்குறோம். அதுபடி ஆனி மாதத்துக்கு உண்டான மீனராசி அன்பர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் இருக்குது, என்னென்ன கெடுபலன்கள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான் இருக்கார். ராசியில் ராகு பகவான் இருக்கிறது சிறப்பா அப்படின்னாக்க ஒரு பக்கம் சிறப்பு, இன்னொரு பக்கம் சிறப்பு இல்லாதது. ஏன்னு கேட்டிங்கன்னா ராசியில் அசுப கிரகம் இருக்கிறது அப்படின்றது சிறப்பு கிடையாது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் ராசிக்கு இடம் கொடுத்தவர் குரு பகவான், அதனால் அவர் கோதண்ட ராகு ஆகிறாரு. அதனால் உடல்நிலையில் கொஞ்சம் அதிகமான கவனம் தேவை. உடல் நலத்தில் அன்னையின் ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருதய தொடர்புடைய உபாதைகள், கேஸ் ட்ரபுள் உபாதைகள், பாதத்தில் உபாதைகள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஃபுட் பாய்சன்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள், அஜீரண கோளாறு வர வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் நாம் எச்சரிக்கையோடு செயல்பட்டோம்னா எல்லா பிரச்சனையும் தவிர்க்கலாமா? தவிர்க்கலாம். வெளியில் உணவு உண்பதை தவிர்த்தோம்னாலே பாதி பிரச்சனையை தவிர்த்திடலாமா? தவிர்த்திடலாம். அடுத்தது வாக்குஸ்தானமான ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானாதிபதியான செவ்வாயே இருக்கிறாரு. மூணாம் இடத்துல குரு இருக்கிறாரு. அப்போ சொன்ன சொல் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? வாய்ப்புகள் உண்டாகும். அது மட்டுமா அப்படின்னாக்கா ரெண்டாம் இடத்த அதிபதி ரெண்டாம் இடத்துலயே இருக்கிறதுனால வாக்கு தனம் குடும்பஸ்தானம் வலுப்பெறுது. இதுவரை உங்களுடைய வாக்கு பலிதமாகாமல் இருந்த காலகட்டங்கள் போய் நீங்கள் சொன்ன சொல் வெல்லும் அப்படின்னா கண்டிப்பாக வெல்லும். அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிரெடிபிலிட்டி கூடுமா? கிரெடிபிலிட்டி கூடும். அடுத்தது மூணாம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தில் உங்களுடைய கம்யூனி ராசியாதிபதியான குருவே இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சி ஸ்தானத்தில் முயற்சி இருக்கிற குரு இருக்கிறதுனால, ராசியாதிபதி இருக்கிறதுனால முயற்சிகள் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நாலாம் இடத்துல நாலாம் அதிபதியான புத பகவான் ஆட்சி பெற்றிருக்காரு. அதை தவிர மூணுக்குண்டான சுக்கிரனும் அதே போல் அஞ்சுக்குண்டான சூரியனும் இணைஞ்சிருக்கிறதுனால வண்டி வாகனம் புது வீடுகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பழைய வீடை விற்றுட்டு புது வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பழைய வீட்டை ரெனோவேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா அதற்குண்டான தனமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் மாத்திருவுக்கு இதுவரையிலும் இருந்த உடல் உபாதைகள் விலகி உடல் உபாதைகள் நல்லபடியாக ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சப்தமஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால உங்களுடைய பார்ட்னர், உங்களுடைய லைஃப் பார்ட்னர், உங்களுடைய தொழில் பார்ட்னர்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கிறது மிக மிக சிறப்பாக இருக்கும். எப்போதுமே நம்மளுடைய எதிரி வலுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம தாழ்ந்து போகிறதுக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பார்ட்னர்கிட்ட தொழில் செய்யக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக செய்யணும். இதை தவிர உங்களுக்கு பார்த்தோம்னாக்க ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு. இந்த ஏழரை சனியும் விரய சனியாக இருக்குது. அப்போ விரய சனியாக இருக்கிறத சுப விரயங்கள் அசுப விரயங்களாக இருக்குது. அப்போ அது சுப விரயமாக மாற்றக்கூடியது நம்ம கையில் இருக்குது. அதனால் பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு முடிவும் எடுத்தாக்க அசுப விரயங்களையும் தவிர்த்து சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஏன்னா உங்களுடைய ராசிக்குநாதனான குரு பகவான் மூணாம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுடைய பதினொன்றாம் இடமான மகரத்தை பார்க்குறார். அப்போ பிரகஸ்பதியான குரு பதினொன்றாம் இடத்தை பார்க்கும்போது லாபம் நிறையபடியாக உண்டாகுமா? நல்லபடியாக உண்டாகும். ஆனால் அதை நாம் எப்படி கொண்டு போகிறோம் அப்படின்றது தான் மெயின். ஸோ மொத்தத்தில் ஆனி மாதம் பொறுத்தளவுக்கு மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஏற்றமான காலகட்டமாக இருக்குமா? ஏற்றமான காலகட்டமாகவே இருக்கும். அதில் எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை. நம்ம பலன் சொல்கிறது பொறுத்தளவுக்கு விரைவாக செல்லும் கிரகங்களான சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், அங்காரகனை வச்சு தான் சொல்கிறோம். இந்த அங்காரகனுடைய பார்வை என்னென்ன பலன் கொடுக்க போகுது அப்படின்றது நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
அற்புதமாக சொன்னீங்க. ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல தனஸ்தான அதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையா இருங்க. இந்த மாதம் பார்த்தாலேயானால் ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கார். அதுவும் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கிறது நல்லது. ஏன்னா மூணாம் இடத்துல மறைஞ்சு போயிருக்கார் குரு பகவான். அதனால கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கிறது நல்லது. நாலாம் இடத்துல திக்பலம் பெற்று சுக்கிர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், வெளிநாடு போகக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து புதுசாக முயற்சிகள் எதாக இருந்தாலும் எடுத்தீங்கன்னா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாம் இருக்கும். இருந்தாலும் ஏழரை சனி நடக்கிறது, பன்னெண்டாம் இடத்துல சனி, தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால கொஞ்சம் ஜாகிரதையா இருங்க. பண வரவிற்கு பஞ்சமே இருக்காது. எது எடுத்தாலும் பணம் வரும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பணத்துல போய் முடியும். பணம் வந்து வந்துட்டே இருக்கும். அதாவது எண்ணெய் டே டேப்பில் வர எண்ணெய் மாதிரி பிசுரே இல்லாமல் கொட்டிகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் செலவுகள் பார்த்தீங்கன்னா தேவையற்ற செலவுகளாகும். தேவையற்ற செலவுகள்னா இப்போ செலவு பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஐயோ இதை போய் எப்படி செலவு பண்ணோம், தேவையில்லாமல் போச்சு, இதை செலவு பண்ணியிருக்க வேண்டாமே அப்படின்னு யோசிக்க தோணும். இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். ஆடம்பர செலவுகள்னு சொல்லக்கூடாது. ஆடம்பரம் இல்லாமல் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் போகும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் பகவானும் ஆட்சி பெற்று போயிருக்கார், நாலாம் அதிபதியும் ஆட்சி பெற்று போயிருக்கிறது விசேஷம். பார்ட்னர்ஷிப்புக்குன்னு வந்து புதிய பார்ட்னர்ஷிப் அப்படின்னு எடுக்கிறதுக்குன்னு வந்து தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாசமே ரொம்ப நல்லபடியாக இருக்கும். ஆனால் ஏழரை சனி போயிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் தொழில் பண்ணுறவங்க பண்ணணும். வேலை செய்கிறவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி ஆறுக்கு பதினொன்றுல இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் அரசாங்க உத்தியோகம், அரசாங்க கான்ட்ராக்ட் எடுக்கிறவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சில நாட்களை தவிர்க்கிறது நல்லது. அது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டம நாட்கள் என்னென்ன, குரு பகவானும் வந்து மூணாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு, இதனால ஏதாவது பரிகாரம் பண்ணணுமா அப்படின்றத பற்றி ஐயா கிட்ட கேட்கலாம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு ராகு வந்து மீனத்திலே இருக்கார். அது கோதண்ட ராகுவாக இருந்தாலும் கூட அது செட்பேக்கு தான். அது மாதிரி வந்து உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறது, அதுவும் ஒரு இது. ரெண்டாவது, உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போய் இருந்தாலும் மூணாம் பார்வையாக சனியுடைய பார்வையில் மூணாம் பார்வையில் வாக்குஸ்தானத்தை அவர் வந்து பார்க்கறதுனால அவங்கெல்லாம் சொன்னது மாதிரியா வாக்கு வந்து நம்ம வந்து எதுவுமே நாம் நல்லதுன்னு நினச்சி பேசுவோம், எதிரி அதை தப்பாக புரிஞ்சுண்டு நம்மளோடைய சண்டைக்கு வருவாங்க. அதனால் ரொம்ப எதவாக பேசுகிறது நல்லது. இந்த மாதிரிலாம் இருக்கிற காரணத்தினால உங்களுடைய தசாநாதன் அந்தரநாதன் இதெல்லாம் சரியில்லை, உங்களுக்கு எந்த கிரகம் வந்து இப்போ என்ன திசை நடக்கிறதோ என்ன புத்தி நடக்கிறதோ அது சரியில்லாமல் இருந்தால் அதற்குண்டான கிரகத்துக்கு போயும் நீங்கள் வந்து தீபம் ஏற்றி அந்த கிழமைகள்லேயே வழிபடுறதும் சிறப்பாக இருக்கும். அது போக சீவ ஜமாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களுக்கு வந்து வியாழக்கிழமை தோறும் போய் வழிபட்டுட்டு, ஏன்னா இந்த மூணு கிரகங்கள் இந்த மாதிரி இருக்கிறதுனால சனி ராகு செவ்வாய், அதனால் அதுகளுக்கும் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் எல்லாமே நற்பலனாக அமையக்கூடிய வாய்ப்புகளை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது போக உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் வந்து ஆனி மாதம் மூணாம் தேதி நாலாம் தேதி, அதாவது ஆங்கிலத்துக்கு பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, அதேமாதிரி ப பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை ஆகிய இரண்டு தினங்களும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் அவசியமாக நீங்கள் வந்து தவிர்க்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று பிரயாணம், இன்னொன்று புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். இந்த புதிய முயற்சிகளையும் பிரயாணத்தையும் இந்த தேதியை தவிர பாக்கி தேதிக்கு மாற்றி அமைச்சிக்கிட்டு செய்கிறது வந்து சால சிறந்ததாக இருக்கும். இந்த ரெண்டு நாட்களும் ரொம்ப பிரச்சனைக்குரியதாக இருக்கும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு வரக்கூடியது அஸ்த நட்சத்திரம், அதாவது சாரி சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் வர்ற நேரத்தில் தான் வரக்கூடியது. அப்போது உங்களுடைய ராசிக்கு அது எட்டாம் இடத்துக்கு வர்றதை தான் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். அதனால் இந்த இது வந்து ரொம்ப கொஞ்சம் கடுமையாக இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதம் இந்த மாதத்தில் சந்திராஷ்டமங்களை தவிர்க்கிறது மிக மிக நல்லது. மேலும் உள்ள விவரங்களுக்கு நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க வந்து சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மீனராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் ஏழரை சனி முதல் ரெண்டரை வருஷம் போயின்னு இருக்கு. வீண் விரயங்கள் ஏற்படும். பணவரவிற்கு தட்டுப்பாடு இருக்காது. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயினால குடும்பத்தில் சில சில மாற்று கருத்துக்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா செவ்வாய் கொஞ்சம் வேகம் அதிகமாக இருக்கும். சனி பகவானால் பார்க்கப்படுறதுனால தவறான பேச்சுக்கள் வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம்.
எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அரசு உத்தியோகம், அரசு சார்ந்த விஷயங்கள்லேருந்து வந்து நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்கள் மேல் படிப்புக்குன்னு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரர்களுக்கு எல்லாமே நல்லபடியாக இருக்குது. பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி அதிகமாக விரயத்தை கொடுத்தும், சப்தமத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் மூலியமாக நண்பர்கள்கிட்ட வந்து பேச்சில் கொஞ்சம் கவனமாகவும் எதிர்பாலினத்தவரோடு பேச்சில் கவனமாகவும் இருக்கிறதன் மூலியமாக இந்த மாதம் ஒரு பொன்னான மாதமாக அமையும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.